ராகுவின் தன்மை அறிவோம். நிழல் கிரகங்களில் ஒன்றான ராகு இன்றைய காலகட்டங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர் ஆவார். விரைவு, அதிவேகம், கட்டுப்பாடற்ற வளர்ச்சி போன்ற வார்த்தைகளின் காரகர் ராகுவே ஆவார். சராசரிக்கும் கீழான நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் திடீரென்று அதிவேக வளர்ச்சியை சந்திக்கிறார் என்றால் அவருடைய ஜாதகத்தில் ராகு அத்தக நிகழ்வு நடப்பதற்கு காரணமாக இருப்பார். இன்றைய காலகட்டத்தில் எந்த துறை அதிவேக வளர்ச்சியை சந்திக்கின்றதோ அந்த துறைகளுக்கெல்லாம் ராகுவே காரகராகிறார். அதிவேக பயணம், அதிவேக தகவல் தொடர்பு போன்ற அனைத்துக்கும் காரணம் மனிதனுடைய பேரா ஆசையே. அத்தகைய பேராசைக்கும் காரகம் வகிக்கக்கூடிய கிரகம் ராகுவே ஆவார். சுய ஜாதகத்தில் ராகு எந்த பாவகத்தில் இருக்கின்றாரோ அந்த பாவகம் குறிக்கக்கூடிய விருப்பங்களில் அந்த மனிதர் பேராசை உடையவராக இருப்பார். எவ்வளவு அளப்பரிய சுகபோக விஷயங்களை அந்த பாவகம் சார்ந்து அனுபவித்தாலும் அந்த மனிதர் அதில் பூரண தன்மையை, திருப்தி நிலையை அடைந்து விடுவதில்லை. உதாரணத்திற்கு சுய ஜாதகத்தில் பன்னிரண்டாம் வீட்டுடன் ராகு தொடர்பு கொள்வது அல்லது பன்னிரண்டாம் வீட்டு அதிபதியுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய பட்சத்தில் போக விஷயங்களில் அவர்களுக்கு எந்தவித வரைமுறையோ கட்டுப்பாட்டோ இருப்பதில்லை. இன்னும் வேண்டும், இதனினும் வேண்டும் என்ற எண்ணங்கள் மட்டுமே அவர்களிடத்தில் எப்போதும் இருந்து கொண்டிருக்கும். அடுத்த நிலையாக ராகு தந்திரம் மற்றும் புத்திசாலித்தனத்திற்கு காரக கிரகமாவார். ஒரு விஷயத்தில் வெற்றி பெறுவதற்கு நேர்மறையில் முயற்சித்து காலங்களை கடத்தாமல் முன்னேறுவது எப்படி என்ற யோசனை தந்து அதை செயல்படுத்தவும் செய்து வெற்றியை காணச் செய்யக்கூடிய கிரகமும் ராகுவே ஆவார். ராகுவிற்கு முறைகேடான விஷயங்கள், சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள் அனைத்தும் அத்துபடி. சுய ஜாதகத்தில் ராகு எந்த பாவகத்தில் இருக்கின்றாரோ சுபர் தொடர்பற்ற நிலையில் அந்த பாவகம் சார்ந்த ஆசைகளை முறைகேடான வழிகளை பயன்படுத்தியாவது பூர்த்தி செய்து கொள்ளவே ராகு அந்த மனிதரை நிர்பந்தப்படுத்துவார். இலக்னம் சுபர் தொடர்புமின்றி இருத்தல், இலக்னாதிபதியும் சரியற்ற நிலையில் உள்ளபோது முறையற்ற ஆசைகள், முறைகேடான விருப்பங்கள் போன்றவற்றை செயல்படுத்தச் செய்து அதன் மூலம் அம்மனிதரை தண்டனைக்குரியவராகவும் ஆக்குவார். சுய ஜாதக ரீதியாக ராகு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய மன உறுதி, துணிச்சல், விரைவான வெற்றி, புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் கண்டுபிடிப்புகளை திறம்பட கையாளக்கூடிய திறன், அயல் நாட்டு மொழிகளில் புலமை பெற்ற நிலை போன்றவற்றை தருவார். கலைத்துறையினர் மற்றும் சினிமா போன்ற பொழுதுபோக்கு சார்ந்த துறைகளில் உள்ளவர்களுக்கு ராகு நல்ல பலமுடன் இருக்கும். ஏனெனில் அவர்கள் இல்லாத ஒன்றை கற்பனை செய்து உருவாக்கும் திறனை கொண்டிருக்கிறார்கள். ராகு மாயை மற்றும் பொய்யான தோற்றம் போன்றவற்றை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கிரகமாவார். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு ராகு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் பெயர், புகழ், பிரபல்யம், செல்வாக்கு போன்றவற்றை விரைவாக அடைவார்கள். இன்றைய காலகட்டத்தில் ராகு நல்ல நிலையில் இல்லாமல் உள்ள ஒருவர் சந்தோஷமாக வாழ்வது சற்று கடினமான ஒன்றே ஆகும். சுயஜாதகத்தில் ராகு நல்ல நிலையில் உள்ளதா அல்லது இல்லையா என்பதை சில அறிகுறிகளின் வாயிலாக அறிந்து கொள்ள முடியும்.
ஒரு மனிதர் அடிக்கடி மாறக்கூடிய மனோபாவம் கொண்டவராக இருப்பார். வீட்டில் எப்பொழுதும் மின்சாரம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். மின்சாதனங்கள் அடிக்கடி பழுதாகும். அடிக்கடி வீட்டில் உள்ள சுவர்களில் விரிசல் அல்லது தண்ணீர் ஒழுகல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம். ஒரு நேரத்தில் ஒரு செயலில் கவனம் செலுத்த முடியாமல் பல்வேறு செயல்களில் ஈடுபடக்கூடிய மனோபாவம் கொண்டவராக ஜாதகர் இருப்பார். மற்றவர்களை கேலியாக இகழ்ந்து பேசக்கூடிய பழக்க வழக்கங்கள் கொண்டவராகவும் ஜாதகர் இருப்பார். பெற்றோர்களை மதிக்காத மனோபாவம், பாரம்பரிய கலாச்சார விஷயங்களை வேண்டுமென்றே இகழ்ந்து பேசக்கூடியவராக ஜாதகர் இருக்கக்கூடும். முன்பு செய்த தவறுகள் மற்றும் முறைகேடுகளை நினைத்து அவ்வப்போது பயந்து கொண்டே இருத்தல், பழைய தவறுகள் வெளிப்பட்டு விடுமோ என்ற பயம் கொண்டவராக ஜாதகர் இருப்பார். ஓரிடத்தில் நிலைத்து நீடித்து நின்று வாழ முடியாமல் அடிக்கடி ஊர் மாறுதல், வீடு மாற்றம், வேலை மாற்றம் போன்றவற்றை சந்தித்தல். அசைவு உணவுகள் மற்றும் மிக காரமான மசாலா நிறைந்த உணவுகளை ஜாதகர் அதிகம் விரும்பக்கூடும். சருமம் மற்றும் தோல் சார்ந்த பிரச்சனைகள், வாய்வு தொந்தரவு போன்றவற்றினால் ஜாதகருக்கு அவ்வப்போது பாதிப்பு உண்டாகும். ஜாதகர் பெரிய அக்கறை உடையவராக இருக்க மாட்டார். நம்பிக்கைக்குரிய உறவுகள் கிடைக்காத சூழ்நிலையில் ஜாதகர் வாழ நேரிடும். தனியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஜாதகர் கண்ணாடியில் தன்னை பார்த்து தானாக பேசிக்கொள்வார். சுய ஜாதகத்தில் ராகு சரியில்லாத நிலையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் ஜாதகர் முறைகேடான விஷயங்களில் தன்னை முடிந்த அளவிற்கு தவிர்த்துக் கொள்ளுதல் நலம். குற்றச்செயலில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இவர்களுக்கு அதிகம் என்பதால் இப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்கள் தங்கள் மனதை எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக் கொள்ள நாம ஜெபம் அவசியம். தொடர்ச்சியான இறைபக்தி, ஆன்மீக விஷயங்களை நோக்கி கவனத்தை செலுத்தும் பொழுது ராகுவால் வரக்கூடிய பாதிப்புகளை வெகுவாக வெல்ல முடியும். ராகு காலத்தில் துர்க்கை அன்னை அல்லது கால பைரவரை வழிபாட்டை கடைபிடிப்பது போன்றவை ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எதிர்கொள்ள உதவும்.